என்ன திருப்பி ஓடியா? இங்க வா,
உமா இறைச்சி எடுக்கணும்னு சொல்லிட்டு எதுக்கு உமா இங்க கூட்டிட்டு வந்திருக்கா?
இங்க வா.
உமா இங்க எதுக்கு நிக்க? உமா வா போ.
உனக்கு என்ன பதறுது? நான் தானே உன்னை கூட்டிட்டு வந்திருக்கேன். நில்லு. ஆ, அண்ணா வார வைக்க போறேன்.
உமா இது சரியே இல்லை உமா. நேத்து உன் காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்டிருக்கேன், என்ன நீ மன்னிச்சு விட்டுருக்கேன்னு சொல்லிட்டு இப்படி நீ கூட்டிட்டு வந்து இங்க வச்சு பழி வாங்க விடாது உமா.
நான் இப்ப ஒளிச்சு நிப்பேன், நீ இதுல நிக்கணும். அந்த வைக்க போரு உன்கிட்ட எப்படி பேசியான்னு நான் பார்க்கணும்.
உமா இது தப்பு உமா.
இரு, நான் ஒளிக்கேன். அவ கிட்ட வந்துட்டால நீ கண்ணை உருட்டாம நல்லா சிரிச்சுக்கிட்டு இரு. உன் சூரியா சிரிப்போடி.
உமா நானும் ஒளிஞ்சுக்கிட்டுட்டா.
நீ ஒளியணும்னா நான் உன்னை ஒளிச்சு கட்டிடுவேன், பரவாயில்லையா?
வேண்டாம் வேண்டாம், இதுல நிக்க சிரிச்சுக்கிட்டு.
இல்ல, முக்கியமா உன் சூர்யா சிரிப்போட.
இப்படியா?
எஸ். செல்வா,
ராணி
செல்வா, நான் ஒரு போன் கூட பண்ணல நீ.
எதுக்கு?
குலாப் ஜாமுன் என் கையால நான் செஞ்சிருந்தேன்னு உனக்கு தந்தேன். நீ அதை டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கூட எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லல.
ஐயோ சண்டாளி உளறியாளே கடவுளே. ஐயோ பின்னாடி வேற இந்த கிராதகி கிடக்காளே.
சரி சரி, எனக்கும் அம்மா எல்லாம் கோவம் இல்ல. ஏன்னு கேளு, ஏன்னு கேளு.
ஆ ஏன் கோவம் இல்ல?
நேத்து என் பிள்ளைக்கு பர்த்டேக்கு யாருமே நூறு ரூபாய்க்கு மேல கொடுக்கல. எல்லாருக்கும் வீட்டுக்கும் கேக்கு அது இதுன்னு கொடுத்துட்ட பறைக்குமே அவைய நூறு ரூபா தான் கொடுத்துருக்காவ. செல்வா, நீ மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தது.
ஏ அது ஒரிஜினல் நோட்டுன்னு நினைச்சிட்டியோ? அது பிளிப்கார்ட்ல ஆர்டர் போட்டு வாங்கின கள்ள நோட்டு. அது இந்த குழந்தைகள் விளையாடும்ல அந்த தாள் என் பிள்ளைகள விளையாடிட்டு இருந்தது, அதை தான் கொடுத்தேன்.
வா செல்வா, நேத்தே என் பிள்ளைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு நிறைய விளையாட்டு சாமானம்லாம் வாங்கி கொடுத்தேன். வந்துட்டான் உனக்கு விளையாட்டுக்கும்.
ஆ சரி, நீ இப்போ எங்க போயிட்டு வரா? சரி நீ வீட்டுக்கு போ, நான் போயிட்டு வரேன்.
ஐயே, என்ன அந்த குழி பணியாரத்தை எடுத்துக்கோ. இந்த பக்கத்து வீட்டுல ஒரு அக்கா இருக்காவல்ல, அந்த அக்காக்கு நேத்து குலாப் ஜாமுன் கொடுத்தவொடனே இந்த பாத்திரத்தை வெறுமனே தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு குழி பணியாரம்லாம் சுட்டு பாத்திரம் ஃபுல்லா வச்சு தந்திருக்காவ பாத்துக்க.
நீ சாப்பிடு நீ சாப்பிடு, எனக்கு சுகர் இருக்குல்ல.
சுகர் எல்லாம் ஒண்ணும் செய்யாது, நீ எடுத்துக்க. ஒரு ரெண்டாவது எடுத்து சாப்பிடு. நேத்து குலாப் ஜாமுன் நீ தானே சாப்பிட்டா? உன் பொண்டாட்டி வல்லரக்கி அவ்வளவு கொடுக்கல. உனக்கு என்ன ஆச்சு? பேரஞ்சது போல நிக்கிற.
பியாய் தான் அரைஞ்சி.
என்னாச்சு?
உமா பின்னாடி இருக்கா. உமா உமா ஓடி பேரு ராணி.
என்ன செல்வா,
உமா பின்னாடி இருக்கா, ஒளிச்சு இருக்கா.
உன் பைக்ல நான் பின்னாடி இருந்து வரணுமா? எங்க போகணும்?
ஐயோ கடவுளே, இடி உமா பின்னாடி இருக்காட்டி போய் வா ஒருத்தி மஞ்ச மண்டைக்கு ஒன்றும் புரியும் செய்யாது.
வாரியா சாப்பிடுறியா? காலையில பூரி சுட்டேன், உனக்கு பிடிச்ச பூரி.
எனக்கு பூரியே பிடிக்காது.
பூரி சூப்பரா புசு புசுன்னு சூப்பரா வந்துச்சு. இது உன் மண்டை மாதிரியா? உமா,
ஓஹோ
என்ன டீ முண்ட கண்ணி. உமா, நீ எப்ப வந்தா?
நான் வரும்போது என் கூட தான் வந்தா.
செல்வா துரோகி. அவன் என்ன டீ துரோகி? நீ தான் டீ துரோகி.
உமா, நான் சும்மா தான் உமா பேசிட்டு இருந்தேன். ஆமா, இவனுக்கு சுகர்னு உனக்கு தெரியாதுன்னு செய்யும் முட்டை கண்ணி. ஆமா தெரியும். தெரிஞ்ச பிறகு நேத்து இதுக்கிட்டி ஒரு சட்டி நிறைய குலாப் ஜாமுனை கொடுத்து விட்டா அவனுக்கு. அது சுகர்லாம் என்ன ஒண்ணும் செய்யாது, நான் ஒரு இரும்பு மனிதன்னு டான்ஸ் ஆடணும், அதான் கொடுத்தேன்.
இல்ல உமா, இல்ல உமா, இல்ல உமா, நீ என்ன பார்க்காத. நேத்தே எல்லாத்துக்கும் சேர்த்து நான் அடிச்சு கொண்டுட்டா உமா, உன் புருஷே உமா.
லேட்டி, அவனுக்கு சுகர் இருக்கு, நான் ஆசுத்திரி ஆசுத்திரியா அலைஞ்சு திரிஞ்சு மாத்திரை வாங்கி கொடுத்துருக்கு. அவன் இரும்பு உடம்பு இல்ல, ஒரு நேரம் சுகர் கூட்டினாலே அப்படியே எறும்பு மாதிரி அப்படி நெளிஞ்சு விழுந்து கிடப்பான். எனக்கு தெரியாது. அடுத்த புருஷன் கிட்ட பேச தப்புன்னு உனக்கு தெரியாது. நான் எங்க பேசுனேன்? அப்ப யாரு பேசுனா? அவன் தான் வெளிய வெளியே வந்து பேசுவான். அவனை ஆல்ரெடி நான் கொன்னுதான் செதைச்சு வச்சிருக்கேன். அவன் பேசுனா என்ன டி, அவன் ஆம்பளை, நீ பொம்பளை தானே. சரி, அவன் கிட்ட சொன்னா அவன் கேட்கலன்னு வச்சுக்க, என்கிட்ட வந்து உனக்கு சொல்ல வேண்டியது டி முட்டை கண்ணி. செல்வா, உன் பொண்டாட்டி பேச விட்டு நீ இப்படி பாத்துட்டு இருக்கா பாத்தியா? எதுக்கு நீ என்ன அடிச்ச? இந்த கம்ப வச்சு உன்ன ஒரே போடு போட்டா உயிர் இருக்குன்னு நினைக்க? இருக்காது. ஆனா என்ன, நான் கொலகாரி ஆயிருவேனே, அதனாலதான் உன்னை அடிக்காம இருக்கேன். இந்த ஒரு அடி உனக்கு போதும்னு நினைக்கேன். இனியாவது நீ திருந்தி இந்த மொட்டையன்ட்ட பேசாம இரு. என்ன அடிக்க விட்டு பாத்துட்டு இருக்கால செல்வா. என்ன கம்பெனி வேணுமா? என்கிட்ட பேசு, அவன்கிட்ட பேச. இவன் எதுக்கு அழுதுட்டு இருக்கான் சம்பந்தமே இல்லாம? அடி வாங்கினவ அவ, இவனுக்கு என்ன அழுக? டேய், நீ அவளுக்காண்டி ஃபீல் பண்ணி அழுது போல இருக்கு.
என்ன? இல்ல உமா, உனக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டேனே, அதனாலதான் உமா ஃபீல் பண்ணி அழியே.
புரிஞ்சா சரிதான். வா ஓட்டிக்க போமா, நேரம் ஆச்சு. அந்த அக்கா வெயிட் பண்ணுவாவ.
போ உமா.
யாருகிட்ட?
அதிராணி, என்னாலதான் உனக்கு எல்லா கஷ்டமும்.
அம்மா நீ தாம்மா ஜெயிப்பா. உனே உண்மையாவா? நேத்து வரைக்கும் அம்மையை ஏசிட்டு இருந்தா இன்னைக்கு என்ன அம்மையை சப்போர்ட்டா பேசியா? அம்மா, நான் இவ்வளவு நாள் உன்னை டம்மி பீஸ் நினைச்சிட்டு இருந்தேம்மா. ஆனா பாட்டி உனக்கு எப்ப உதவி பண்ணியாவளோ அதுக்கு பிறகு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துட்டுமா, நீ நல்லவம்மா. அப்படியா? ஆமா அம்மா, பார்வதினா கெத்து. பாத்தியா பார்வதி, உன் மொழி உனக்கு சப்போர்ட் பண்ணியாச்சு. என்ன அடுத்தது உன் மூத்த மொழி மைவா வருவா, அடுத்தது உன் பூ மருமவா, உன் மருமவா எல்லாரும் வருவா வருவனோட ஓட்டு கேட்கறதுக்கு. சித்தி எல்லாமே நீங்க வந்த ராசி சித்தி, நீங்க என்னோட ஓட்டு கேட்க வந்த ராசி. எனக்கே இவ்வளவு நாள் நம்பிக்கை இல்ல சித்தி, இப்போ நம்பிக்கை வந்துட்டு சித்தி. நம்பிக்கையா ஓட்டு கேட்போம், கண்டிப்பா நீ தான் ஜெயிப்பா. சரி சித்தி, இது ஏன் வீணா போன மருமகளுக்கு ஃப்ரெண்டு வீடு தான். சரி கூப்பிடு, கேட்டு பாப்போம். ஏ சாந்தி, ஏ சாந்தி, சின்ன பொண்ணுக்கு மாமியார் எதுக்கு இந்த வீணா போனது கூட சுத்துவு? வீட்டுக்கு வந்தா என்ன அது வாங்கன்னு சொல்ல மாட்டியாமா? ஆ வாங்க வாங்க. என்ன? வணக்கம். ஆ வணக்கம் வணக்கம். நான் இந்த தடவையே பஞ்சாயத்து எலெக்ஷன் ஓட்டுக்கு நிக்கேன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இல்லையே தெரியாது.
சும்மா இருல, தெரியலனாலும் சொல்லிக்கிடலாம்ல. பஞ்சாயத்து எலெக்ஷனுக்கு நான் நிக்கியமா வேட்பாளராட்டு. எந்தெந்த ஊர்ல இருந்து இல்லாம எவ இல்லாம வந்து நிக்கியா, அவளுக்கு ஓட்ட போடாதீங்க. இந்த பார்வதிக்கு முகத்தை பார்த்து இந்த பார்வதி கூட பழகுற பழக்கத்துக்காண்டி ஒரு ஓட்டை போடுங்க, சரியாம்மா? உங்க வீட்டுல மொத்தம் நாலு ஓட்டை மூணு ஓட்டா, எத்தனை ஓட்டை இருந்தாலும் நாங்க சின்ன பொண்ணுங்க கூட தான். நானே ஓட்டு கேட்க தான் கிளம்பிட்டு இருக்கேன். இப்படி எல்லாம் சொல்லாதுங்க. உங்க மண்டைய நல்லா கழுவி சலவை பண்ணி வச்சிருக்கா சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு ஓட்டுக்கு நிக்கும் போது நான் உங்ககிட்ட என்னைக்காவது வந்து எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லியிருப்பேனா? அவ உங்க ஃப்ரெண்டு, நீங்க அவளுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு தெரியும். ஆனா இப்ப ஊரு பேர் தெரியாது, எவ இல்லாம வந்து நிக்கியா. உன்னை பார்த்தா நல்ல பிள்ளையாட்டு தெரியுது. சின்ன பொண்ணோட சுத்தத்திலே நீ தான் கொஞ்சம் அழகா கலையாட்ட அழகா இருக்கா. அவன் ஓட்டை பார்வதி போடுமா, இந்த ஒரு ஓட்டையும் வேஸ்ட் பண்ணிடாதுங்க. உங்க வீட்டுல எல்லா ஓட்டையும் பார்வதியை போட்டு பார்வதியை ஜெயிக்க வைங்க. அவ நல்லதே பண்ணுவா இந்த ஊருக்கு. ஆ சரி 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 சரி. உங்க ஃப்ரெண்ட் இருக்கல சின்ன பொண்ணு, அவ ஒரு வீணா போனவா, விளங்காதவா. அவ உங்க சேர்ந்து கூடிய கட்சியில விளங்காத உருப்படாது. அவளுக்கெல்லாம் ஓட்டு போடாங்க. ஆ சரி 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 சரி. இந்த பிள்ளைக்கு ஓட்ட உனக்குதாமா, இவ உனக்கு தான் ஓட்டு போடும். அப்படியே சித்தி? நீங்க என்னெல்லாம் செய்விய சொல்லுங்க பாப்போம். ஜெயித்தா என்னெல்லாம் பண்ணுவீங்க? மாசம் எல்லாருக்கும் எல்லா வீட்டுல உள்ள பொம்பளைகளுக்கும் ஒவ்வொரு பட்டு சேலை. அடுத்து சின்ன பிள்ளைகளா இருக்கும்ல வீட்டுல, சின்ன பிள்ளைகள் இருக்க வீட்டுக்கெல்லாம் ஒவ்வொரு லிட்டர் பால் டெய்லி. அதுக்கப்புறம் யாரும் மீன் வாங்குறதுக்கு மீன் கடைக்கு போக வேண்டாம், நானே வாங்கி எல்லாருக்க வீட்டுக்கும் பங்கு வச்சு மீன் தருவேன் ஃப்ரீயா. வேற உங்க வீட்டுக்கு முன்னாடி தொளிக்கிறதுக்கு நீங்க சாணிக்கு எல்லா வீட்லயும் போய் மாடு வளர்க்க வீட்டெல்லாம் கெஞ்சி கெஞ்சி சாணம் கேட்கணும். ஆனா ஏனி எதுவும் தேவையே இல்லை. நான் டெய்லி உங்க வீட்டுல ஒரு கவர் நிறைய சாணம் கொண்டு வைக்கலாம். கோழி முட்டை கோழி முட்டை ஆ முட்டை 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 ஆ முட்டை அது நான் மறந்துட்டேன். சரி சரி, சின்ன பிள்ளையில இருக்க வீட்டுக்கு டெய்லி ரெண்டு ரெண்டு முட்டை இலவசம். வாவ், என்ன நிறைய வாவ் இருக்கு. ஆனா இப்ப நான் சொல்ல மாட்டேன், என்ன எல்லாரும் சேர்ந்து ஜெயிக்க வைங்க, நான் சொல்லுவேன். சொல்ல மாட்டேன் இல்ல செய்வேன். பாத்தியா பார்வதி சொல்லும் போதே எவ்வளவு அழகா இருக்கு. ஆமா பாத்தியலா, நீங்க எவ்வளையோ ஜெயிக்க வச்சா அவ என்னத்த செய்வா? தண்ணி பிரச்சனை வேற இருக்க, தண்ணி நம்ம ஊருக்கு ஒழுங்கா வர மாட்டேங்குது. நீங்க அதுக்கு என்ன செய்விய? தண்ணிக்கு ஏன் கஷ்டப்படுறிய? மூணு ஊர் தள்ளி ஒரு பெரிய பம்பு செட் இருக்கு, அங்க இருந்து டெய்லி குடத்துல நான் தண்ணி எடுத்து கொண்டு வைக்கேன். பரவாயில்ல பரவாயில்ல. அப்புறம் வீட்டுல டெய்லி நிறைய பாத்திரம் சேருவ, சமைக்கூடிய பாத்திரம் எல்லாம் அதை கூட இவ கழுவி தர முடியும். என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா? சரி சரி சரி, சும்மா கேட்டேன். சரி சரி, உன் ஃப்ரெண்டு உமா இருக்கல்ல, அவள்கிட்டயும் சொல்லு, இதெல்லாம் சொல்லி எனக்கு ஓட்டு போட சொல்லு. என்னம்மா? எனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சே இந்த ஊரே அப்படி மினு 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 மினுன்னு மினுங்கும். ஆமா, எங்க அம்மா மரத்துல எல்லாம் சீரியல் பல்பு தொங்க விட்டுருவா. ஆஹா, சரி போயிட்டு வரமா, இனி அடுத்த வீட்டுல போய் ஓட்டு கேட்கணும்ல. ஆண்டி, எங்க அம்மாக்கு ஓட்டு போடுங்க. சரிடா. பார்வதி பொய் சொல்லலாம் உண்மையை சொல்லலா? ஆனா முட்டை எல்லாம் கிடைக்குமாமா? முட்டை பால் உம் இந்த மங்காத்தானும் ஒன்னும் சொன்னது போல இல்ல. சரி பாப்போம், இன்னைக்கு சின்ன பொண்ணுகிட்ட இதெல்லாம் சொல்லி பாப்போம். ஆனா இதெல்லாம் கிடைச்சா நல்லாதான் இருக்கு. இழுவட்டையும் சொல்லி வைப்போம். ஏ இழுவ, ஏ இழுவ,
எங்கே எங்கே நீ எங்கே எங்கே வந்தால் மகாலட்சுமியே என் வீட்டிற்கு என்றும் அவள் ஆட்சியே. ஏன் மட்டும் நீ என்ன ஃபாலோ பண்ணிட்டே இருக்கா? சின்ன பொண்ணு, நீ ஏன் என்ன பிடிக்கலன்னு சொன்னா? சின்ன பொண்ணு, எனக்கு என்ன குறை? உன்னை எப்ப பிடிக்கலன்னு சொன்னேன்? நான் உன்ன பொண்ணு பார்க்க வந்த நேரம் என்ன பிடிக்கலன்னு சொன்னால எங்க அப்பாட்ட. எனக்கு ஒன்ன பிடிக்கும், உன் பேரை தான் பிடிக்காது, முத்து பாண்டின்னு. என் பேர வேணா மைக்கேல் ஜாக்சன், இல்லைன்னா உனக்கு பிடிச்ச மாதிரி கொசக்சி பசப்புகள்னு ஏதாவது வைக்கட்டா? இனி என்ன செய்ய முடியும், நான் தான் கல்யாணம் பண்ணியாச்சுல. அடுத்த ஜென்மத்திலேயாவது நீயும் நானும் ஒண்ணு சேரணும் சின்ன பொண்ணு. உனக்கு என்ன அவ்வளவு பிடிக்குமோ? நீ பார்க்கறதுக்கு அப்படியே அனுஷ்கா மாதிரிலாம் இருக்கா. ஊரெல்லாம் என்னை கண்டு வியந்தாரா. ஆ ஆ
என்னாச்சு
சின்ன பொண்ணு, ஏன் என் வாயிலேயே சவுட்டுனா?
சின்ன பொண்ணா?
ஊரெல்லாம் உன்னை கண்டு வியந்தாரா. சின்ன பொண்ணு, உனக்கு இந்த பாட்டு நல்லா சூட்டா உபத்தியா?
அட நாசமா போன மொட்டையா, நீ கனவுல கூட சின்ன பொண்ணு கூட குடும்பம் நடத்திட்டா இருக்கா. இது எங்க அக்காவை கூட்டிட்டு வரேன். ம், அழகா தான் இருக்கேன். சாரி கட்டணும்லாம் இல்ல, இப்படி போனாலும் அழகா தான் இருக்கும். அக்காளே, ஏன் ஏன் ஏமா ஏங்களா மாரியாதா ஏமாளா?
குழந்தை என்னாச்சு என்னாச்சு ஏமா அழுதுட்டு இருக்கா குழந்தை?
ஒரு பொம்பளை எழுதப்படாத, பறந்து வந்துருவானே. தாய் அத்தாய் வந்து பாருங்க தாய், இவன் மொட்டையும் செய்யக்கூடிய அநியாயத்தை வந்து பாருங்க தாய். எனக்கு அவன் துரோகம் பண்ணியா தாய், துரோகம் பண்ணியா.
வா வா வாடி பாப்போம்.
தோசை சுட சொன்னேன்ல, தோசை சுட்டாச்சா?
சுட்டுட்டு இருந்தேன், குழந்தையர் அழுது கேட்கணும், வாடி வந்தேன் வாடியா.
ம், இவனும் அடுத்த ஏதாவது பிரச்சனை பறந்து தான் போவான்.
சின்ன பொண்ணு, அடுத்த ஜென்மம் ஒண்ணு இருந்துன்னா நான் உன்னதான் கல்யாணம் பண்ணுவேன் சின்ன பொண்ணு.
அரே கலை எப்படி கிடந்து புலம்பியான்னு இவன் என்னைக்காவது என்ன நினைச்சு மாரியாத்தா மாரியாத்தான்னு புலம்பிருப்பானா? காலை கொழுந்தனாரே கொழுந்தனாரே உங்களை தான்.
ஆ ஆ மைனி
பைனி பைனி அக்காளை எல்லாத்துக்கும் காரணம் சின்ன பொண்ணு அக்காளை. உன்னை ஃபர்ஸ்டே சொன்ன, நான் அவளை வீட்டுக்குள்ள சேர்க்காதுன்னு உன்னை சொன்னேன். அவ என்ன செய்வா? அவன் மாப்பிள்ளைய கிறுக்கு பிடிச்சிருக்கனா? அவனை மூஞ்ச பாருங்க, பல்ல பாரு.
மைனி மரியாதை மரியாதை.
உனக்கு என்ன மரியாதை? அக்காளை சும்மா இரு, மரியாதையா பேசுவேன் புருஷனை. அத்தியா இவளுக்கு சப்போர்ட் பண்ண வந்ததுக்கு புருஷனை மரியாதையா பேசணுமாமா, மரியாதையா.
பாத்தியா, இவ்வளவு கோவத்துல கூட புருஷனா மரியாதை இல்லாம பேசப்படாதுன்னு சொல்லுவோம் அந்த பிள்ளை. நீ ஏன் இருக்கிறியா?
குழந்தைனாரே, உங்களுக்கு இது ஓவரா போயிட்டு இருக்கு. இதுதான் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங். எனி என் தங்கச்சிக்கு பேர தள்ளி வேற ஏதாவது பொம்பளைங்க பேர உங்க வாயில வந்து அதுக்கு பிறகு இது மங்காத்தா நார்மல் மங்காத்தா இருக்க மாட்டா, பரம மங்காத்தா இருவா. அன்னைக்கே என் தங்கச்சி என்கிட்ட வந்து சொன்னா, அப்ப நான் நம்பல.
என்ன செஞ்சேன் நான் இப்ப கனவுல என்ன செஞ்சேன்?
கனவுல வந்தது யாரு?
ஏதோ நல்ல கனவு போல இருக்கு, ஆனா எதுன்னு மறந்துட்டேனே.
நாசமா போனவன. உனக்கு நல்ல கனவாவா இருந்து நாசமா போனவன, நான் இல்லாத கனவு உனக்கு என்னது நல்ல கனவா? நீ ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்காண்டா. உன் மாப்பிளைய கூட்டிட்டு உடனடியே உங்க ஊருக்கு கிளம்பு, ஊருக்கு கிளம்பு. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு ஆபத்து தாண்டி கூட்டிட்டு கிளம்பு. பெரிய காலையில கூட்டிட்டு இந்த மொட்டையில கூட்டிட்டு வீட்டுக்கு போறேன் பாய். என்ன வாயம் சொரிச்சிட்டு நிக்கா? அப்பா வாசையை சுடு. வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு மொட்டை பயல பல்லையும் கட்டிட்டு இருக்கான் பாரு. எழும்பு, துணியெல்லாம் எடுத்து வைக்கேன், வந்துரு, உடனே கிளம்புவோம்.
ஹாய் செலவுடிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செலவுடிஸ், பாய் செலவுடிஸ், லவ் you.